இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன சார்?
உங்களுடைய மனசில் நிறைந்து மறைந்த முதியோர்கள் முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளாக அமாவாசை நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பூலோகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்திய நமது முன்னோர்கள் மேலோகத்துக்கு போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மேலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் பூலோகத்திற்கு திரும்ப வரக்கூடிய நாளாகிய முதல் நாளாக இந்த அமாவாசை ஆடி அமாவாசை அமையுது அப்படிங்கிறது அற்புத சிறப்பு.
ம். ம்.
இந்த மாதிரியான முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது மாதம் மாதம் அமாவாசை நாட்களில் கொடுக்கறத விட, அல்லது கொடுக்கறத தவர்ந்து போயிடுது அப்படின்னா, அல்லது மாதம் மாதம் அமாவாசைக்கு சரியான வகையில் வந்து பெரியவர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக ஆடி அமாவாசை என்று கொடுத்தாலே போதும், மிக மிக அற்புதம்.
ம்.
வருடம் முழுவதும் திதி கொடுத்ததற்குண்டான வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆடி அமாவாசை அமையுது அப்படிங்கிறது அற்புதம்.
ம்.